இந்த வெயிலால் செம்ம டயர்டு, எழும்ப முடியலை. காலையில் அப்படி கண்ணெல்லாம் மூடி இருந்துச்சு. எப்படியோ எழும்பியாச்சு. என் ஆத்துக்காரர் எனக்கு வந்து Help பண்ணியிருக்காரு பாருங்களேன். டீ தூளும் வந்து சுகரும் எடுத்து வச்சுருக்காரு. ஏன்னா சுகரும் டீ தூளும் ரொம்ப தூரத்துலேயாகவும் இருக்குது, பக்கத்து வீட்டில் போய் எடுக்கணும். அதனால எனக்கு Help பண்ணியிருக்காரு. அதை மனுஷன் ஒரு டீ போட்டிருக்கலாம்ல. சரி விடுங்க, இவ்வளவாவது செஞ்சாரே, நம்ம டீயை போட்டுற வேண்டியதுதான். நாம் காலையில் கண் விழிச்சதும் போகிற இடம் கிச்சன் தான். அப்புறம் பேட்ஸ்க்கு கூட எல்லாம் வச்சுட்டேன். காலையில் வந்து கேப்சிகமும் எக்கும் சேர்த்து ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணுறேன், சின்ன வறுவல் மாதிரி தோசைக்கு. அது என் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி பண்ணணும்னா, ஆனியன் கேப்சிகம் நல்லா வதங்கினதும் அப்புறம் தக்காளியும் போட்டுக்கோங்க. அதுவும் வதங்கினோன்னா எக்கு போட்டு கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு இறக்கிட்டிங்கனாலே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சாட்டர்டே ஹாலிடேனால எனக்கு ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான். அடுத்து லஞ்சுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறேன். அதாவது வறுத்தரைச்சி பண்ணுவோம்ல தேங்காயை வந்து, அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிராப் கிரேவியும் வச்சுருக்கேன். ரெண்டுமே வச்சாச்சு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். வந்து ரைஸ் வந்து நான் எப்போவுமே வடிக்க தான் செய்வேன், குக்கர் யூஸ் பண்ணுறதே இல்லை. கிராப் கிரேவி எப்படி வைக்கணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் எனக்கு வந்து பிளாக் ரைஸ் வைக்கிறேன், எனக்கு மட்டும் தனியாக. பிளாக் ரைஸோட அருமை பெருமைங்க இப்போ தெரியாதவங்க கிடையாது, நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, ப்ளஸ் வந்து டயட் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா இதில் ஃபேட் கண்டென்ட் எதுவுமே இல்லை. குக்கிங் முடிச்சாச்சு, எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. இனி அப்படியே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் வாங்க. எனவே ஒரு வெப் சீரிஸ் ரெண்டு நாளாக பார்த்துட்ருக்கேன், கேப் கிடைக்கும் போதெல்லாம். இப்போ அதை தான் பார்க்க போகிறேன், இன்ஸ்பெக்டர் ரிஷி. அதை தான் உட்காந்து பார்த்தா கொஞ்சம் டைம் ஆகும். அது ஏழு மணி நேரம் இருக்குது. அப்போ டெய்லி டெய்லி கொஞ்சம் நேரம் பார்ப்பேன், உட்காந்து பார்க்க போகிறேன். படிக்க சொன்னால் கழுதை என்ன பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். இங்கிலீஷில் கிராமர் நவுன் வந்து ரிவிஷன் பண்ணுறாங்க. நான் எழுத சொல்லிட்டு போனால் அவன் வந்து உள்ளே வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். என் பொண்ணை கூட சமாளிச்சிடறான், இவனை சமாளிக்கிறதுக்கு பத்து பேர் வேணும். வீடு என்ன க்ளீன் பண்ணலை, அதனால் அவன் க்ளீன் பண்ணி தரானா கீழே உருண்டு அப்படியே சோஃபாவையும் க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கான். எது எப்படியோ நமக்கு ஒரு வேலை நடக்குது, அவ்வளோதான். இனி குழந்தைங்கள படிக்க வைக்க போகிறேன். இன்னொரு நாள் வீடியோன்னு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். மங்கி பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.